Hello friends, welcome to our channel. ரெக்கார்டை முறியடித்தார் அஜித் குமார். கார் ரேஸில் ஒன்று புள்ளி நாலு ஏழு நிமிடத்தில் புதிய சாதனை படைத்துள்ளார். தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான ரசிகர்களை கொண்டு மிகவும் பிரபலமான வலம் வருபவர் நடிகர் அஜித்குமார். தொண்ணூறுகளில் தொடங்கி தற்போது வரை இவருக்கான ரசிகர் பட்டாளம் கூடிக்கொண்டேதான் இருக்கிறார்களே தவிர குறையவில்லை. தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களை தன்வசம் வைத்திருக்கிறார் அஜித்குமார். இவர் கார், பைக்குகளை அதிகம் விரும்பும் நபர் என எல்லாருக்கும் தெரியும். எனவே பல்வேறு கார் பந்தய போட்டிகளில் கூட பங்கேற்றுள்ளார். உலகம் முழுவதும் பைக்கில் வலம் வர வேண்டும் என்கின்ற தன்னுடைய கனவை நிஜமாக்கிக் கொள்ள தொடர்ந்து போராடி வரும் அஜித் ஏற்கனவே கார் ரேஸில் கலந்து கொண்ட நிலையில் தற்போது பல வருடங்களுக்கு பின்னர் இந்த ஆண்டு மூன்று கார் ரேஸ்களில் கலந்து கொள்ள பயிற்சி எடுத்து வருகிறார். இந்த நிலையில் துபாயில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து தற்போது அடுத்த பந்தயத்தில் கலந்து கொண்டுள்ளது அஜித்குமார் ரேசிங் கிளப் அணி. ஸ்பெயின் நாட்டின் பேலன்சிய மாகாணத்தில் நடைபெற்ற கார் ரேஸில் நடிகர் அஜித்குமார் அணி கலந்து கொண்டது. இந்த போட்டியில் தகுதி சுற்றில் அஜித்குமார் கலந்து கொண்டார். கிளப் டிவிஷன் முதல் ரேஸில் பதினாலாவது இடத்தை பிடித்த அவர் அசத்தியிருக்கிறார். இந்த நிலையில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டு மார்ச் மூன்றாம் தேதி வரைக்கும் ஸ்பெயினில் உள்ள பார்சிலோனியாவில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் அஜித்குமார் அவருடைய ரெக்கார்டையை அவர் முறியடித்துள்ளார். ஒன்று புள்ளி நான்கு ஏழு நிமிடத்தில் பந்தய தொலைவை கடந்தார். இதற்கு முன்னர் அவர் ஓட்டும் பொழுது ஒன்று புள்ளி ஐந்து ஒரு நிமிடத்தில் காரை ஓட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.